அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கிட்டத்தட்ட 20 நாட்கள் கழித்து மீண்டும் உங்களை சந்திப்பதில் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் நடுவில் சில தடங்கல்கள் காரணமாக வீடியோவை அப்லோட் செய்ய இயலவில்லை. தற்போது மீண்டும் உங்களுடன் இணைகிறேன். இன்றைய வீடியோவில் சிவாஜிக்கு ஏன் தேசிய விருது கிடைக்கவில்லை, பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள், பாராளுமன்ற தேர்தல் பற்றிய தற்போதைய நிலவரம், இவற்றை நாம் இன்றைய வீடியோ இவற்றை பற்றிய தகவல்களோடு இன்றைய வீடியோவுக்குள் நாம் செல்லலாம். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எனக்கு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நடிப்பு என்றால் நம் நினைவில் பளிச்சென்று ஒரு பிம்பம் தோன்றும். அது யார்? வேறு யாரும் இல்லை, சாட்சாத் நம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்தான் என்பதை நாம் சொல்லவும் வேண்டுமோ? ஆனால் இன்று வரை ஒரு உண்மை தெரியவில்லை. ஆம், அப்பேற்பட்ட நடிகனுக்கு ஏன் ஒரு தேசிய விருது கூட கிடைக்கவில்லை என்பதுதான் அந்த மில்லியன் டாலர் கேள்வி. ஒருவேளை அவருக்கு கொடுக்க அந்த விருதுக்கே தகுதி இல்லையோ என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. அப்படித்தான் இருக்கும். நடிப்பிற்கு இலக்கணம் வகுத்த அவருக்கு அந்த விருது எதற்கு? நடிப்பிற்கே இலக்கணம் வகுத்தவர் அல்லவா? ஆனால் சிவாஜிக்கு போட்டியாக இருந்த எம்ஜிஆருக்கு ரிக்ஷாக்காரன் படத்திற்காக தேசிய விருது கிடைத்தது. இங்கே ஒரு விஷயம் என்னவென்றால், எம்ஜிஆரே வியந்து பாராட்டிய கலைஞன் சிவாஜி கணேசன். கிளாசிக் படங்கள் கொடுத்த சிவாஜிக்கு தேசிய விருது வழங்கப்படாததால் அவர்களின் ரசிகர்கள் மனதில் வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது இன்றளவு. அவருக்கு ஏன் தேசிய விருது கிடைக்கவில்லை என்பதுதான் புரியாத புதிர். அரசியல் காரணங்களுக்காக அவருக்கு அது கிடைக்காமல் போயிருக்கலாம். இப்போது அதை பற்றி பேசி பயனில்லை. ஏனென்றால் அவரே நம்மை விட்டு பிரிந்து விட்டார். ஆனால் சிவாஜி என்றைக்கும் விருதுகளுக்காக விருப்பப்பட்டதே இல்லை. சிவாஜியே ஒரு விருது, அந்த விருதுக்கே விருது தேவையா? கமல் கூட சொல்வார், கேட்டு பெறுவதல்ல விருது, வழங்கப்படுவது என்பார். விருதுகள் தானாக தேடி வர வேண்டும். தேவர் மகன் படத்தில் நடித்த சிவாஜிக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருது கிடைத்தது. அதை வாங்க வேண்டாம் என்று கமலஹாசன் அவரிடம் வற்புறுத்தினார். காரணம் என்ன என்று தெரியுமா? அவருக்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது அந்த படத்தில் கிடைத்தது.
கமல் சொல்லிவிட்டார், உங்களுக்கு சிறந்த துணை நடிகருக்கான, நீங்க சிறந்த துணை நடிகராகவும் நன்றாக நடிப்பீர்கள் என்று உங்களுக்கு விருது கொடுக்கிறார். பட் ஆனால் நீங்க அந்த விருதை வாங்கக்கூடாது, உங்களுக்கு சிறந்த நடிகருக்கான விருது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை அவர்கள் இன்று வரை கொடுக்கவில்லை. அதனால் இந்த விருதை வாங்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு அவர் வாங்கினாரா இல்லையா என்பது ரசிகர்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் போட வேண்டும். இது சிவாஜிக்கு ஏன் அந்த தேசிய விருது கிடைக்கவில்லை என்பது ஆதங்கமான நிலையில் வந்த வெளிப்பாடுதான் இந்த வீடியோ. அடுத்து பாராளுமன்ற தேர்தல் நிலவரம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே கருத்து கணிப்புகள் வந்து ஒரு மாதத்திற்கு மேலாக ஆகிவிட்டது. அகில இந்திய அளவில் பாஜக அதிக எண்ணிக்கையில் தொகுதிகளை கைப்பற்றும் என்று அந்த கருத்து கணிப்பு சொல்லியது. ஆனால் தற்போதைய நிலவரம் என்னவென்றால், டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் மிக கடுமையான அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் சமயத்தில் அவர்கள் அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய 3 கோரிக்கைகள் இன்று வரை ஏற்கப்படாமல் இருப்பதே அதற்கு காரணம். இப்போது அந்த போராட்டம் மிக தீவிரமாக இருக்கிறது. அந்த போராட்டம் எந்த அளவில் நம்முடைய பாராளுமன்ற தேர்தலுடைய நிலவரங்களை, வெற்றி தோல்விகளை பாதிக்கும் என்று தெரியவில்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது தமிழக அளவில் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று ஏற்கனவே கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கின்றன. இப்ப இந்த நிலையில் இப்போது நம்முடைய யூடியூப் சேனலுடைய கருத்து என்னவென்றால், அகில இந்திய அளவில் பாஜக கூட்டணிக்கு எதிராக இருக்கும் இந்திய கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இல்லை என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவரே பாஜக கூட்டணியில் இணைந்து முதலமைச்சர் ஆகிவிட்டார், மீண்டும் முதலமைச்சர் ஆகிவிட்டார். இது அவருடைய வாடிக்கையாக இருக்கிறது. மாறி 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 ஆதரவளித்து அப்படியே மதில் மேல் பூனையாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் தமிழகத்தின் நிலை அப்படியே உல்டாவாக இருக்கிறது. இங்கு திமுக கூட்டணி பலம் வாய்ந்த ஒன்றாக விளங்குகிறது. தற்போது இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் கொங்கு மக்கள் கட்சிக்கு தலா ஒரு இடங்கள் ஒதுக்கப்பட்டு விட்டதாக தற்போதைய செய்திகள் சொல்லி தெரிவிக்கின்றன. இதுல திமுக கூட்டணி இப்பொழுது முந்திக் கொண்டிருக்கிறது. அதிமுக கூட்டணியில் வந்து பாமக, தேமுதிக இரண்டு கட்சிகளும் பேசிக் கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு பக்கம் அதிமுகவில் பாமகவுக்கு 7 தொகுதிகள், ஒரு பாராளுமன்ற 7 தொகுதிகள் ஒரு பாராளுமன்ற மக்கள் மாநிலங்களவை தொகுதி என்று செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும்போது அவர்கள் மறுக்கிறார்கள், நாங்கள் பேசவில்லை அப்படின்னு. அதே மாதிரி தேமுதிகவும் நாங்க வந்து பேசல அப்படிங்கிறாங்க. ஆனா செய்திகள் அவங்களோட பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு வருது. ஏன் இதை ஒத்துக்க மறுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. கூட்டணின்னா பேசிதானே ஆகணும், அதுல என்ன பேசிக்கிட்டே பேசலைங்கிறது அது என்னன்னு புரியல. ஒரு சமயம் அந்த தொகுதிகள் உடன்பாடு எட்டாமல் இருப்பதற்காக அதை இறுதி செய்யும் வரை அவர்கள் அதை பற்றி வெளியில் சொல்ல மறுக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. இருந்தாலும் வெளிப்படையாக தெரிவிக்கலாம். ஒருவேளை வெளிப்படையாக தெரிவித்து விட்டால் இவரோடு பேசினால் அந்த மற்றும் எதிரணியில் இருப்பவர்கள் நம்மளை அழைக்க மாட்டார்களோ என்ற தயக்கம் கூட காரணமாக இருக்கலாம். அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நிலையில் இன்னைக்கு இருக்கிற நிலையில தேமுதிக பாமகவுக்கு ஏடிஎம்கேல சீட்டு ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு ஒரு இது உறுதியான தகவல் இது வரைக்கும் வரல. தேமுதிக அதாவது தேமுதிக என்ன சொல்றாங்க, எங்களுடைய இதுல கமிட்டி உறுப்பினர்கள்லாம் வந்து சில பேர் பிஜேபி பக்கம் போகலாங்கிறாங்க, சில பேர் டிஎம்கே பக்கம் போகலாங்கிறாங்க, சில பேர் ஏடிஎம்கே பக்கம் போகலாங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குழப்பிட்டு கிடக்குறாங்க. அது என்னன்னு தெளிவாக சொல்ல முடியாது. இந்த நிலைமையில பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த இந்தியா அளவில் வந்து இந்தியா கூட்டணியில் தொகுதிகள் முடிவு செய்யப்பட்டு விட்டது. அதாவது கிட்டத்தட்ட 7 மாநிலங்களில் இந்த கூட்டணி முடிவை எட்டிவிட்டது. ஆம் ஆத்மியும் காங்கிரசும், அப்புறம் வந்து சமாஜ்வாதியும் காங்கிரசும், இப்படி சில ஓபியில இதெல்லாம் வந்து தொகுதிகள் காங்கிரசுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உடன்பாடு எட்டி 7 மாநிலங்கள் எட்டி இந்த இந்திய கூட்டணி வேகம் எடுக்க தொடங்கிவிட்டது. முதல்ல இருந்து நிலைமை கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கு இப்போ இந்தியா கூட்டணியில. அது இன்னும் போக போகத்தான் எப்படின்னு தெரியும். டெல்லியில் நடக்கும் விவசாயிகள் போராட்டம் வந்து நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எப்படி பிரதிபலிக்க போகும் என்பது தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும். ஏன்னா கருத்து கணிப்புகளுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அது மக்கள் மனசுல எப்படி போகுது, விவசாயிகள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்று அவர்கள் பக்கம் சாய்கிறதா, இல்லை மத்திய அரசாங்கத்தின் மீது கோபத்தை வெளிப்படுத்துவார்களா, இல்லை மத்திய அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கை சரிதானா, இப்படிலாம் மக்கள் வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் நிலவரம், பார்லிமெண்ட் நிலவரம் என்று கூறி இத்துடன் இன்றைய வீடியோவை நிறைவு செய்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். இனி விரைவில் நான் உங்களை சந்திக்க இருக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவர் உங்கள் நண்பன் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.